தாய்
நட்சத்திரத்தை பட்ட பகலில,
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? வானத்தில நிலவு வரும், வையையாத்த தண்ணி வரும்.
வானத்துல நிலவு வரும், வைகையாத்து தண்ணி வரும்.
வானத்தில நிலவு வரும், வையையாத்த தண்ணி வரும். வாழ உழுவ சேர்ந்து வரும், நான் வள விரிச்சா கூட வரும். சாதி சனம் பிரிச்சால் என்ன, சாதி மதம் வெறுத்தால் என்ன, நிலவா நான் வருவேன் உள்பாவடையில படுத்துருடி. நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? நீ போச்சு தப்பு, அங்கே போ. ஆண்டு அதெல்லாம் அங்கே வச்சுக்கிறேன். ஏற்கனவே நான் தன்னால் கடுப்புல திருறேன், நீ போப்பாய். ஐயா நியாயத்தை நீங்கள் சொல்லணும். அரசகுலம் இந்த ஊர் என்ன சொல்லுதோ நான் கட்டுப்படுறேங்க ஐயா. கதைன்னு கேட்ட டூ நபர்ஸை காணாங்கய்யா. எங்கே காணோம்? அவ்வளோதானே? ஆ, முடிஞ்சு வேலை. அது சிரிக்க முடியாமல் அனத்தும், அப்போ போயிடும். இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது. இது எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன். பொம்பளையெல்லாம் அதுக்குள்ளே கெந்திக்கிட்டு சாணி ஓட போயிடுச்சுங்களா?
அண்ணே
ஏன்டா மயிர்மேனே? இப்போ வந்த சாமியார் பார்த்தீங்களாயா? இவர் என்ன வேஷம்னு தெரியுதா? இந்த தண்டியாடா சினப்பரிச்சாலி மாதிரி. உருவத்தை வைத்து எடை போடக்கூடாது, திராசு முள்ளு வளைஞ்சிரும். எடை போட்டா ஒரு சாமியார் வந்தேன்னா எந்தெந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் அப்படி பேசணும். ஓ காவாலா ஏண்டா பேப்பா மேனே?
அப்புறம் எப்படி நாடக உலகம் இருக்கும்? ஓ காவாலான்ற உலகத்திலே பெரிய கோபுரம் எதுன்னு கேட்குறியா? இடிச்சு விட்டு மறுபடியும் இன்ஜினியர் வேலை ஆக்க போறியா?
ஆஹா.
அவன் பகுமானா. ஆனால் அத்தனை விஷயங்கள் பேசினாலும் இப்போ உள்ள நடைமுறைக்கு தகுந்த மாதிரி பேசியதால் வந்த சாமியார் சிறந்தவர் என்று கட்டட்டுகிறேன். உங்களை போய் நான் மேடையில் வந்து காட்டி கொடுக்க மாட்டேன் யாரையுமே. இன்றைய காலத்துக்கு நீங்கள் பேசுனீங்க, ஆனால் ஏன் பருப்பு வேகலை உட்காமுட்ட இங்கே பாரு, விபூதி அள்ளி போட்டேன்னு வைவேன், ஓதம் 12 டன்னாயிரும். வள்ளிதர்ம நாடகத்தில் கதையின் சாராம்சம் அன்றைய காலம் பெரியவங்களுக்கு தெரியும். வரட்டு வம்புழுத்தார் என் தாத்தை வரிச்சூர் பழனியப்பன். அவர் பாட்டை கேட்டிருக்கீங்களா? பல்லு இருக்காது. நான் பாடுறேன். ஊன ஊன ஊனம் இங்கே ஊன யாருங்கோ, உடம்புள்ள குறைகள் எல்லாம் ஊனமில்லைங்கோ, உள்ளோ நல்லா இருந்தா ஊன ஒரு குறையில்லை, உள்ளோ ஊனப்பட்டா உடம்பு இருந்தும் பயனில்லை, ரெண்டு காலு உள்ளவனோ நடக்கிறான், அட ஒத்த காலு உள்ளவனோ நல்ல வழி நடக்கிறான். ஊன ஊன ஊனமிங்கி ஊன யாருங்கோ, உடம்புல உள்ள குறைகள் எல்லாம். மேடையிலே குதிச்சு குதிச்சு மக்களுடைய கவனத்தை ஈர்த்தவர். அவருடன் நடித்தேன். வரிச்சூர் பழனியப்பா தாத்தாவை சந்திச்ச வேணாம். ஆலோ லஞ்சோ அப்படி இப்படி இப்படி வருவாரு. கோடா அங்கே அடிக்கலையா? அது கதம்ப நாடகம் ப்ரோ. ஓ நேத்தி கடனுக்கு ஒரு நாடகம் ஒரு விண்டுண்டுண்டுண்டுண்டும். இப்போ உனக்காக கோடாங்கி தம்பி உடுக்கடிப்பா. ஓ ஓ அண்ணே, ஓ விருப்பத்தை பூர்த்தி பண்ற கேளுனே. இருட ஆரம்பிக்கவில்லை நொன்றுன்ற. ஹரி ஹரி நமச்சுவாய குருவே நமச்சுவாய குருலிங்க நமச்சுவாய. இவன் உடுக்கடுக்க சொன்ன கேரள சண்டை மேல வாசிக்கிறான்டாவன். அண்ணே சொல்லு டுண்டு அவளை முடிச்சுக்க. நீ ஆண்டி வரிதேசி அரியாதி முனியாண்டி அதுவும் நிறுத்திக்கிறேன். அப்போ காத்தது வடமதுரை, இருப்புறது கருப்பாயூரணி, தங்கியிருக்கு மட்டாயுரணி. என் வாண்டி முனி சத்த தாமதிச்ச மதுரையில என் கொஞ்சம் முகத்தழகு குறுகிய அதிகாரி, என் சித்துடுக்கு காரணி நீ சிவகலைக்கு வந்திறங்கு.
அதே உம்பு போதுமானே? இன்னும் ரெண்டு படிக்கவா? இந்த சாமியை வச்சு வளர்க்க முடியாம அந்த மலையாள நாடை விட்டு கருப்பையும் பெற்றி கிளம்புது. ஒரு 100 ரூபா வாங்கிட்டு வாடா. நான் எதுக்கு வந்தேன், எதுக்கு இது? அதுக்கப்புறம் அஞ்சரை கட்ட ஆறுமுகம் சித்தப்பன். ஏன் ஆட்டாதம்மா ஆட்டாதே, இந்த ஆறுமுகத்துக்கு காட்டாதே. ஏன் ஆட்டாதம்மா ஆட்டாதே, ஆறுமுகத்துக்கு காட்டாதே. ஏ ஆடாதம்மா நம்ம ஆடாதம்மா ஆடாதே, உனக்கு ஆட்டம் கண்டு போகும் ஆடாதே. மாப்பிள்ளையாகவே பார்த்து வந்தேன் மான்முருகன் ஏத்துக்கம்மா.
ஐயாவை பார்த்து வந்தேன் மான்முருகனை ஏத்துக்கம்மா.
நம்ம மண்டக்கணம்மா பேசின என்ன வள்ளி மண்டக்கணம்மா பேசின என்ன, அரசகோலாக முடியாட்ட தெண்டங்கட்டா தானே வேணும் அம்மா. ஏ ஆட்டாதம்மா, ஏ ஆட்டாதம்மா ஆட்டாதே, ஏ ஆடாதம்மா ரொம்ப ஆடாதம்மா ஆடாதே, உனக்கு ஆட்டம் கண்டு போக ஆடாதே. மாமியாகவே பார்த்து வந்தேன் சிவகாமி நீயும் ஏத்துக்கம்மா.
அம்மையார பார்த்து வந்தேன் சிவகாமியை ஏத்துக்கம்மா.
மாமியாராகவே பார்த்து வந்தேன் சிவகாமி நீயும் ஏத்துக்கம்மா. சம்மதம் சொன்னா இப்ப இன்னைக்கு சந்தோஷமாக நீ வாழலாமா? ஏ ஆட்டாதம்மா, ஏ ஆட்டாதம்மா ஆட்டாதே, இந்த அருமுகத்துக்கு காட்டாதே. நன்றி நன்றி. முருகனுக்கு நீதான் நம்ம பொண்டாட்டி, முருகனுக்கு நீதான் நம்ம பொண்டாட்டி. இத அற்புதமா கூறிவிட்டேன் வழிகாட்டி. அடி உன்னை பத்தி என்னல உங்க அப்பே கவலைப்படல, நீங்க ரெண்டு பேரும் பிச்சில அடி எங்கேயும் போய் கொஞ்சல. சாமி சொன்ன கேளம்ம சம்மதமும் நீதாம, சாமி சொன்ன கேளம்ம சம்மதமும் நீதாம. முருகனுக்கு நீதான் நம்ம பொண்டாட்டி, இத அற்புதமா கூறி விட்டேன் வழிகாட்டி. அதுல ஆறுமுக சித்தப்பா பாடுற பாட்டு. நரேன் நரேன் கருந்து எப்படியா நரேன் பேக்கிட்ட அந்த சிலிப்பு எடுத்துட்டு வா. என் மேனேஜர் தான்.
உண்டு உண்டு ராரா குடிகாக்க வாரா ஐயனே பாலாவி சேகம்மா பழனியிலே பண்டார வேடம்மா கழுகுமல. ஐயனே பாலாவி பாலாபிஷேகம்மா பழனியில பண்டார வேடம்மா கழுகுமல முருகா பண்டார வேடம்மா கழுகுமல ஐயா தேனாவி சேகம்மா திருச்செந்தூர் ஆனே. எல்லா விஷயம் எனக்கு தெரியும். உனக்கு என்ன பாட்டு வேணா கேளு, மரியாதை அங்கிட்டு போயிரு. இழுத்து இழுத்து விடுற. வரணம் மட்டும் பாடவா? பாடுறேன். சமரசம் பாடுறேன். முத்தமிழ் தமிழ்நாடு காவல்துறை முத்தமிழ் சிவசங்கரி VAO அவருடைய மகன் அமரன் அவங்க குடும்பத்தின் சார்பாக 1001 நன்கொடை வழங்கியிருக்காங்க. இந்த அரசகுலம் அன்பு உறவுகள் நன்றி நன்றி புறோ. வந்து கொண்டிருக்கிறார் சாமியார். அவரை வர்ண மட்டிலே வரவேற்கிறேன். மச்சான் சார் போச்சு வைங்க. எப்ப வருவாரோ எப்ப வருவாரோ வருவார் என்று எதிர்பார்த்து நிற்கின்றேன். வீரத்தேவன் பாதம் பணிந்தேனே, பாதம் பணிந்தேனே சாமியாரே அண்ணே, உங்கள் பாதம் பணிந்தேனே சாமியாரே. பாதார வெந்தமதை போட்டி செய்தேன் வீரத்தவன் பாதார வெந்தமதை போட்டி செய்தேன்.
மாடே வீரத்தேவா,
இது வரண மட்டும் அடியாடா, தாமரை கோட்டை அடிச்சு வச்சிருக்காங்க. வாங்க சாமி.
இருக்கும் இடத்தை
என்ன இருக்கிற
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி
எங்கெங்கோ அழகிறான் ஞான தங்கமே, இவன் ஏதுமறியானடி ஞான தங்கமே. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நெஞ்சு
நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே, இவன் நாணயம் என்னவென்பேன் ஞான தங்கமே, ஞான தங்கமே.
நீங்க 4 பேர் என் முகத்துல முடிக்காம போங்கப்பா. நொட்டு நொட்டு போட்டு தட்டிக்கிட்டு இருக்கேன். என்ன பூசணிக்கா? ஏய் என்ன சொன்ன அவன?
ஐயா யார் நீங்க?
நீ எதுக்கு சர்ச்சி மாடு மாதிரி குழு?
யார்?
ஏய்
யார் யா நீங்க?
இந்த சிலுப்புறலாம் சிலுப்புனா உன் சிலுப்பி அத்து புரியும். அப்புறம்
வேற ஆள்கிட்ட பாத்துக்கிறானுங்களாம்.
என்ன இது முறைக்கிற, என்ன தெரியும் உனக்கு? சாமியார்னு பார்க்குறேன். அப்புறம் திருச்சி கோபுரம் எத்தனை அடி, மீனாட்சி அம்மன் கோயில் தூணு எத்தனை அடி, என்ன சொல்ல வர்ற, என்ன தெரியும்?
சரி, யார் என்ன தெரியாதே தெரியப்படுத்துவதும் நடிகனாகப்பட்டவன்.
எல்லாம் தெரியுமா?
எல்லாம் தெரியும், கற்றது கைமடல். சும்மா இருக்க இந்த வேலையில வேற பூச்சாண்டிய வேலை ஆட்டு கட்டணும்.
மண்டல் நகர்லேருந்து அரச குளத்துக்கு ரூட்டு சொல்லு.
தெரியுமா இருக்கு இருக்குது மண்டிய ஊரா ஊருக்கு சொல்லுவா.
இந்த ஆளை நீ காலி பண்ணி விட்டுருவேன்.
டேய் தொலைச்சு புடம் தொலைச்சு.
ஏ பூலோகத்தில் நாங்கள் சண்டை போட்டால் வைக்கல் இருக்காங்க, எடுத்துட்டு நீ மேலோகத்தில் சினப்பரிச்சாலி.
ஐயா யார் உன்னை உடுக்கடிக்க சொன்னது? யார் அது? யாரு இங்கிட்ட தள்ளு.
அந்த ப்ரோ அந்த புத்துரு.
அண்ணே, இது வள்ளி திருமண நாடகம். ஒரு கரம்பு தச்சு வச்சு நீங்க கேட்டா அவர் பேச சொல்லலாம். இவ்வளவு பேர் இருக்கும்போது ஒரு தனிப்பட்ட நபர் வந்து அவர் அசிங்கப்படுத்துற மாதிரி சொல்லலாமா?
ஆனா அதையும் செஞ்சல மிஸ்டர் தொப்புளு.
இல்ல, ஒரு நாடகத்துல கதம்ப நாடகத்துல ஜாலியா கிதம் பண்றது.
ஏ
ஒரு வள்ளி திருமண நாடகத்துல வந்து உடுக்கடிக்கிற, அதை அடிக்கல இதை அடிக்கல, அதை என்ன மனசுல மற்றவங்களுடைய மனநிலை சங்கடப்படுத்துற மாதிரி நடந்துக்கிறாங்க. இல்ல சங்கடப்படுத்துறாங்க.
நீ விடியா.
எங்களுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு உண்மையாவே.
பங்காளி வந்துட்டாரா?
இது யார் இருந்தாலும் இது யாரு? நீ தான் அரை லூசுன்னு பார்த்தே இருந்தாலும் முக்கால் லூசு இருப்பான் போலயே.
கேரளாவுக்கு ஆட்டு புழுக்க ஏத்துருவேன்.
அப்படியா?
போடா
அப்பா சாமி, போக சொல்லிட்டு சாமி போட்டு வரேன். சம்பளத்துல எதுவும் கொடுத்து
தம்பி, இல்ல தம்பி, இங்க வாங்க தம்பி,
பேசுறான்.
ஏன் இருங்கண்ணு.
நீங்க வாங்கியா. அண்ணனா?
தம்பின்னு கூப்பிட்டீங்க,
ஐயா, நான் எவ்வளவு பெரிய ஆளு, இனிமே அண்ணன் சொல்லவா நீங்க?
தம்பின்னு கூப்பிட்டா அண்ணன் தானே சொல்லணும்.
நான் இறைவனுக்கு நிகரானவன், நான் தேவர்களுக்கெல்லாம் தொண்டு செய்யக்கூடியவன்.
நாங்க மனிதனுக்கு நிகரான.
ஆமா,
முடிச்சு விட்டுருவா நாடகத்தை முடிச்சு விட்டுருமா?
முதல்ல இருந்து நாடகம் பார்க்க வந்திருக்காங்க.
மதுரையிலிருந்து.
இந்த அரசோகுலம் மண்ணுக்கு வந்ததுக்கு அவங்க சங்கடப்படுற மாதிரி நடந்துக்கிறாங்க. ரொம்ப நன்றி உறவுகளே. கோரிப்பாளையம் எஸ் சரவண பாண்டியன் பவர் நண்பர்கள், மாட்டுத்தாவணி வெங்காய கடை நம்பர் 248 கடை எண் சார்பாக ரூபாய் 501 நன்கொடை வழங்கி மதுரையிலிருந்து இந்த நாடகத்தை பார்க்க வருகிற இந்த அரசோகுலம் மண்ணின் சார்பாக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இது என்னன்னு தெரியலப்பா, ஜடக்குன்னு முடிச்சு விட்டு போப்பான்னு சொல்ற அளவுக்கு வச்சுக்கிட்டியே. உங்க ரெண்டு பேத்துக்கு உடுக்கு தானே அடிக்கணும். அண்ணே புடுக்க களைச்சி விடனே,
ஐயோ என்கிட்ட புடுக்கு இல்லையே.
உடுக்க களைச்சி விடு
சரி, இங்க வாங்க நீங்க.
ப்ரோ. நீங்க போங்க ப்ரோ, அடுத்த வட்டம் வேற மாதிரி பண்றேன்.
சரிங்க, சென்று வாங்க.
இந்த பாடியை இதை பண்ணி விட்டு போங்க.
ரொம்ப நன்றி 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 நன்றி.
ஊரே வெள்ளத்துல வச்சா ஒருத்தன் மட்டும் உட்காந்துட்டு அடுப்பு பத்த வைக்கலேன்றான்.
ஆமா, அது வச்சிருந்துட்டு போது, அதனால ஒன்றும் கிடையாது. இருக்குது.
நீ ஏன் உருக்க உருக்க பேசுற? ஒன்னேட்டு நாங்கள் பூலோகத்தில் அண்ணன் தம்பி அடிச்சுக்கிறோம் குடிக்கிறோம், நீ மேலே வாசி.
ஆண்டவா
ஆண்டவா பகவானே கோயிந்தோ ஹரி. ஏண்டா இப்ப தானே சித்திரத்தில் வர போது தண்ணி பிச்சு எடுக்கிற மாதிரி ஆயிட்டியாடா. விடுறா.
ஆண்டவா உன்னை நோண்டவா.
தம்பி யாருன்னு கேட்கிறேன்.
தம்பிக்கு மேல கேட்கக்கூடாது.
ஏண்டா
தாங்களுக்கும் இந்த இடத்துக்கும்
ஏண்டா கும்பாபிஷேகம் வச்சிருக்காங்க, நீ என்னடா பிள்ளையார் சிலை இங்க ஊத்திட்டு வந்து வச்சிருக்க?
பிள்ளையார் சிலையா?
ஏன் இவன்
ஐயா பிள்ளையார் சிலைங்கிற பிள்ளை யாரை பிச்சுறாங்க?
பிள்ளையார் ஏலே பிள்ளையார் கிடையாது, குபேரன்.
பிள்ளையாருங்கிற இங்க வாயா, குபேரனா இங்க வாயா.
குபேர்.
இந்த உண்டியல்ல ஹோட்டல்ல காசு வச்சிருப்பாங்க அவரு.
நான் யார் தெரியுமா? தண்ணி மேல நடக்கக்கூடியவன் நான்.
அரே
நான் தான்
ஏ தண்ணி மேல நடப்பாராமுடா சாமி, நீங்க தண்ணில நடப்பீங்க.
அவ்வளவு பெரிய ஆளு. நான்
நான் ஏதாவது சொல்ல வர்றியாடா? ஏதாவது சொல்ல வர்றியா?
தம்பியை பேச விடுங்க அவரு.
அவர் சொல்ல வர்றியாடா?
ஏலே மீச கம்பி நல்லா தெரியுதுடா, அழகு மேனே, போடா மாட்டிட்டு வாடா. தண்ணியில் நடப்பீங்க.
தண்ணியில் நடக்கக்கூடியவன் நான்.
நீங்க தண்ணில நடப்பீங்க, நான் சும்மாவே நடந்து போவேன்.
ஆட ஆரம்பிச்சுட்டானே.
ஐயோ சாமி.